Praise the Lord. இன்றைய ஜீவ அப்பம் மத்தேயு 24ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம். ராஜ்யத்தினுடைய இந்த சுவிசேஷம் பூலோகமெங்கும் உள்ள சகல ஜாதிகளுக்கும் சாட்சியாக பிரசங்கிக்கப்படும், அப்பொழுது முடிவு வரும். ஆமென். பாருங்க, இந்த ராஜ்யத்தினுடைய சுவிசேஷம் பூலோகமெங்கும் உள்ள சகல ஜாதிகளுக்கும் சாட்சியாக பிரசங்கிக்கப்படும், அப்பொழுது முடிவு வரும். இது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அவர் வாயினாலே சொல்லப்பட்ட வார்த்தை. யார்கிட்ட சொல்கிறாரு? சீசர்கிட்ட, அவங்களோட சீசர்கிட்ட தான் சொல்கிறாரு. ஏன்னா சீசர்கள் ஆண்டவர்கிட்ட கேட்டாங்க, ஆண்டவரே, உம்முடைய வருகைக்கும் இந்த உலகத்தின் முடிவுக்கும் என்ன அடையாளம் என்ன, எங்களுக்கு சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்டபோது தான் ஆண்டவர் அநேக காரியங்கள் இந்த கடைசி நாட்களில் என்னென்ன சம்பவிக்கும் அப்படின்னு சொல்லி அநேக காரியங்கள் சொல்கிறாரு. இது பாருங்க, இது ஒரு சைன், இது இந்த மாதிரி நடக்கும், இது ஒரு அடையாளம், ராஜ்யத்தினுடைய சுவிசேஷம். நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி இப்படிலாம் ஸ்ப்ரெட் ஆகலை, ஆண்டோடைய செய்தி இப்படிலாம் உலகெங்கிலும் போகல, சொல்லலை. இது எங்கேயோ அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சம் அங்கங்கே இருக்கிற ஊழியக்காரங்க மூலமாக ஆண்டோட செய்தி பிரசங்கப்பட்டு வந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக எங்கே பார்த்தாலும் கர்த்தரோட செய்தி, யூடியூப்பை திறந்தால் அநேக ஆண்டோடைய செய்திகள் நிறையா வருது. ஒரு கிராமங்களில் கூட, ஒரு குக்கிராமத்தில் கூட ஆண்டவரை பற்றி சொல்கிறதுக்கு அநேக ஊழியங்கள் இருக்குது, சபைகள் இருக்குது, நிறையா பரவி இருக்குது. இந்த காலகட்டங்கள் அநேக இடத்துல ஆண்டோட அன்பு எல்லா இடத்துலையும் சொல்லப்பட்டு வருகிறது. இன்னும் மிஷினரிகள், மலை ஜாதியினர்கள், காட்டுவாசிங்க இருக்கிற இடத்துல எல்லாம் சுவிசேஷம் பரவி கொண்டு வருகிறது. ஆண்டவருடைய அந்த முடிவு, ஆண்டோடைய முடிவு பாருங்க, ராஜ்யத்தினுடைய இந்த சுவிசேஷம் பூலோகமெங்கும் உள்ள சகல ஜாதிகளுக்கும் சாட்சியாக பிரசங்கிக்கப்படும். எல்லாம் சாட்சியாக பிரசங்கிக்கப்படும். அதே நேரத்தில் அப்பொழுது முடிவு வரும். பாருங்க, இதுவே அனுகிரக நாள், இதுவே ரட்சணை நாள். இனி காலம் செல்லாது. யுத்தங்களும் யுத்தங்களும் செய்தியும் கேள்விப்படுவீர்கள். பஞ்சங்கள், கொள்ளை நோய்கள் வரும். கொள்ளை நோய் வந்து உலகத்தையே ஒரு அசைப்பு அசைச்சுது கொரோனா வந்து. பாருங்க, இப்போ அண்டை நாடுகள் நம்ம இப்போ பார்த்தீங்கன்னா குவைத்தில் இருந்து இந்த செய்தியை சொல்லிகிட்ருக்கேன். இதோட பக்கத்தில் அண்டை நாடுகள் எல்லாம் இருக்கிறது. இப்போ பார்த்தா எல்லாம் யுத்தங்கள் நடந்து கொண்டு இருக்கிறது. இன்னும் தேர்டு வேர்ல்டு வார் ஆகும் அப்படின்னு சொல்லி எல்லாம் சொல்லிட்டாங்க. என்ன ஆயிடுச்சுங்கிறாங்க. எல்லாம் அப்படியே நெருக்கத்தில், அப்போ டிப் ஆஃப் the மூமெண்ட்டில் இருக்குது. நாம் ஆண்டவர் அறிந்த பிள்ளைகள், நாம் எப்படி இருக்க வேண்டும்? நாம் மௌனமாக இருக்கிற காலம் அல்ல. நாம் இன்னும் அநேகருக்கு எடுத்து சொல்லணும். இன்னும் நம்ம சொந்தங்கள் மத்தியில், உறவுகள் மத்தியில் இன்னும் ஆண்டவரை பற்றி அறியாமல் இருக்காங்க. நான் பாருங்க, இப்போ எங்கள் குடும்ப ரீதியில் தாய் தகப்பன் அந்த ரீதியில் பார்த்தீங்கன்னா எல்லாருமே ஹிந்து. இப்போ பார்த்தீங்கன்னா முன்னாடிலாம் ஆண்டவர் அன்பை சொல்லும்போது அவர்கள் ஏற்றுக்கொள்ள மனதில்லை, எதிர்ப்புகள் நிறையா இருந்தது. ஆனால் இப்போ இந்த காலகட்டங்களில் சொல்லும்போது அப்படியே அவர்கள் ஏற்றுக்கொள்கிற ஒரு வழிகளை ஆண்டவர் திறந்து வைத்திருக்கிறார், திறந்த வாசலை வைத்து வைத்திருக்கிறார். நாம் கிறிஸ்துவை தரித்து கொண்ட நாம் இனி மௌனமாக இருக்கிற காலம் அல்ல. சுவிசேஷம் எல்லா இடத்துல அறிவிக்கப்படணும், கர்த்தருடைய அன்பு எல்லாருக்கும் சொல்லப்படணும். இந்த நமக்கு ஒவ்வொரு ஆத்துமாவும் விலையேற பெற்றது. அவரோட வருகை தாமதிக்கிறதே ஒரு ஆத்துமா கூட கெட்டு போகக்கூடாது என்பதற்காக தான் அவருடைய வருகையை கூட தாமதித்து கொண்டிருக்கிறார். இல்லைன்னா எப்பவே ஆண்டவர் வருகை வந்து எல்லாத்தையும் அழிச்சு முடிச்சிருவார். அவர் நீடிய பொறுமை உள்ளவராக இருக்கிறார். பாருங்க, நாம் உண்மையுமே அவர் நீடிய பொறுமையாக இருந்தனால தான் விக்கிரக வழிபாடுகளில் இருந்து கொண்டிருந்த என்னை ஆண்டவர் தேடி வந்து மீட்டெடுத்து ஆண்டவர் அன்பை எனக்கு உள்ளத்திலே ஏவப்பட்டு நான் கர்த்தருக்குள்ளே ஒப்பு கொடுத்து இப்போ நான் ஆண்டவரை அறிந்த பிள்ளையாக, ஆண்டவருக்கென்று முழுமையாக அர்ப்பணிக்கப்பட்ட பிள்ளையாக இருப்பது காரணம் ஆண்டவர் என்னை தேடி வந்தார், வேர்பிரித்தார், முன்குறித்தார். இப்போது இன்னும் ஆண்டவர் அன்பு எனக்குள்ளே ஊற்றப்பட அது ஓவர்ஃப்ளோ ஆக ஆக அதை அநேகருக்கு நாம் கற்றுக்கொண்டது மட்டும் பத்தாது, இன்னும் அநேகருக்கு சொல்ல வேண்டும் என்று இன்னும் இந்த மாடர்ன் டெக்னாலஜி, இந்த யூடியூப் மூலமாக இது யார் யார் எது எதுக்கோ பயன்படுத்துகிறாங்க. ஆனால் நாம் அறிந்த பிள்ளைகள் மௌனமாக இருக்கிற காலம் அல்ல. எனக்கு தெரிந்த காரியங்களை அநேகருக்கு சொல்ல வேண்டும் என்ற தாகம், விருப்பம் ஆண்டவர் எனக்குள்ளே ஏவப்பட்டதனாலே உனக்கு இருக்கிற இந்த பலத்தோடே போ அப்படின்னு சொன்னது நிமித்தம் கிதியோனை பார்த்து சொன்னார், உனக்கு இருக்கிற இந்த பலத்தோடே போ. அப்போ எனக்கு ஒன்றும் அந்தளவுக்கு பலன் இல்லை ஆண்டவர், எனக்கு கொஞ்சமாக தான் தெரியும், கொஞ்சமாக தான் ஞானம் இருக்குது அப்படின்னு ஆண்டவர் சொல்கிறார். உனக்கு இருக்கிற பலத்தோடே போ, உன்னை கொண்டு நான் செயல்படுத்துவேன்னு சொல்லி ஆண்டவர். அப்போ நம்ம ஒன்றுமே கிடையாது, நம்மளோட சுய முயற்சி அற்ப புரோஜனம் உள்ளது. ஆவியானவருக்கு நம்ம முழுவதுமாக அர்ப்பணிக்கும் போது, ஒப்பு கொடுக்கும்போது, விட்டு கொடுக்கும்போது, மரியாள் விட்டு கொடுத்தாள், ஆண்டவரே நான் உமக்கு அடிமை அப்படின்னு சொல்லும்போது கிறிஸ்துவை வயிற்றிலே அவள் கருவாக சுமப்பதற்கு பாக்கியவதியாயானாள். பாக்கியவதியாக நாம் கிறிஸ்துவை எப்போது ஆண்டவரை சொந்த இரட்சகராக இருதயத்தில் ஏற்றுக்கொள்கிறோமோ, கிறிஸ்து நமக்குள்ளே இருந்து வளர ஆரம்பிக்கிறார், நமக்குள்ளே இருந்து வளர ஆரம்பிக்கிறார். நாம் ஒவ்வொருவரும் ஆவிக்குரிய மரியாள்கள். அப்போ நமக்குள்ளே இருக்கிற தேவன் நமக்குள்ள அந்த அன்பை ருசித்த நாம் நம்மளால் சும்மா இருக்கவே முடியாது. நாம் அநேகருக்கு சுவிசேஷம் அறிவித்தே ஆக வேண்டும் என்ற அந்த ஒரு அன்பின் ஏவுதல் நமக்குள்ளே உண்டாகும். பாருங்க, ஆண்டவர் மத்தேயு 28ஆம் அதிகாரத்திலே கடைசி வசனத்தில் சொல்லுகிறார், இந்த சுவிசேஷம் எல்லா இடத்துலையும் பரவணும். இது வந்து ஒவ்வொரு மேலும் விழுந்த கடமை. இங்க இருங்க, நீங்கள் புறப்பட்டு போய், மத்தேயு 28 அதிகாரம் நம்ம 19ஆம் வசனத்தை பார்த்தால், நீங்கள் புறப்பட்டு போய் சகல ஜாதிகளையும் சீசராக்கி பிதா குமாரன் பரிசுத்தாவின் நாமத்தினாலே அவர்களுக்கு ஞானஸ்நானம் கொடுத்து நான் உங்களுக்கு கட்டளையிட்ட யாவையும் அவர்கள் கை கொள்ளும்படி அவர்களுக்கு உபதேசம் பண்ணுங்கள். இதோ உலகத்தின் முடிவு பரியந்த சகல நாட்கள் நான் உங்களோட கூட இருக்கிறேன். பாருங்க, ஆண்டவர் கட்டளையாக சொல்லியிருக்கிறார். ஒவ்வொரு மேலும் விழுந்த கட்டளை. நாம் அனுதினமும் சபைக்கு போகிறோம், அநேக செய்திகளை கேட்கிறோம், நாம் ஆராதிக்கிறோம், துதிக்கிறோம், ஆராதிக்கிறோம், ஆண்டவர் அன்பிலே களி கூறுகிறோம். அநேக கிறிஸ்தவ பாடல்கள் நம்மளை ஆற்றுகிறது, தேற்றுகிறது. வேதத்தை படிக்கும்போது ஆண்டவர் நம்மளோட பேசுகிறதை நாம் உணர முடியுது. அந்த அன்பை முழுமையாக ருசிக்கிறோம். ஆனால் நமக்குள்ளேயே அது இன்புட் இருக்குது, எப்போ அவுட்புட்டு? உள்ளார வாங்குகிறோம், எல்லாத்தையும் உள்ளார வாங்குகிறோம். இன்புட் எப்போ அவுட்புட்? அதை உள்ளார வாங்கினதை அநேகருக்கு நாம் சொல்ல வேண்டும், அநேகருக்கு அறிவிக்க வேண்டும். நாம் பெற்ற சந்தோஷத்தை அநேகரும் அதை அனுபவிக்க வேண்டும். அதை உணர்ந்தவர்களாக நாம் சொல்லுவதற்கு ஒரு ஸ்டெப் எடுக்கும்போது ஆவியானவர் அதை பல மடங்கு அதை வர்த்திக்க செய்வார். அந்த நம்மளுடைய செயல்பாடுகள், நம்ம ஒரு ஸ்டெப்பு எடுத்து வைக்கணும் ஆண்டு எதிர்பார்க்கிறார். அதுக்கப்புறம் ஆவியானவர் நடத்துவார். கர்த்தர் நாம் மகிமைப்படட்டும். வேலை பாருங்க, ராஜ்யத்தினுடைய இந்த சுவிசேஷம் பூலோகமெங்கும் உள்ள சகல ஜாதிகளுக்கும் சாட்சியாக பிரசங்கிக்கப்படும், அப்பொழுது முடிவு வரும். ஆண்டவர் வெயிட் பண்ணுறாரு. ஒவ்வொருத்தர்கிட்டையும் தான் ஆண்டவர் எதிர்பார்க்குறாரு. இல்லை நம்ம இல்லை வேற யாரோ செஞ்சால் போதும் அப்படி இல்லை. ஒவ்வொரு மேல் விழுந்த கடமை. அப்பொழுது முடிவு வரும். முடிவு வந்தாச்சு. ஆண்டவர் எந்த நிமிஷத்தில் வேணாலும் அவ்வளோதான். நம்ம ஆயத்தமாக இருக்கணும். ஆயத்தம், ஆயத்தம். சமாதானத்தின் சுவிசேஷம் என்னும் பாதரட்சையை கால்களில் தொடுத்தவர்களாயும் ஆண்டவர் நமக்குள்ளே வரும்போது சமாதானம் இன்னர் காட்டுக்குள்ளே வரும். அந்த இன்னர் பீஸ். அப்போ அந்த சமாதானத்தின் சுவிசேஷத்தை நாம் கால்களில் தொடுத்தவர்களாக, கால் நம்ம போய் புறப்பட்டு போய் புறப்பட்டு போய், அதான் பாதரட்சையை போடு, புறப்பட்டு போ, சுவிசேஷம் அறிவி, சமாதானத்தின் சுவிசேஷமாகிய ஆயத்தம் என்னும் பாதரட்சை கால்களில் தொடுத்தவர்களாயும் ஆயத்தம். நம்ம சுவிசேஷம் அறிவித்து கொண்டே இருக்கும்போது நம்ம தேவ ராஜ்யத்தை இந்த பூமியில ஸ்தாபிப்பதற்கு மனுக்குலத்தை எல்லாரையும் நாம் ஆயத்தப்படுத்துகிறோம். யோவான் ஸ்நானகன் வனாந்தரத்திலே மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபித்திருக்கிறது என்ற தேவ ராஜ்யத்தை இந்த பூமியில ஸ்தாபிப்பதற்கு அவன் வழியை ஆயத்தம் பண்ணுகிறானாக வனாந்தரத்தில் கூப்பிடுகிற சத்தமாக யோவான் ஸ்நானகன் இருந்தது போல நாம் ஒவ்வொருவரும் ஆவிக்குரிய யோவான் ஸ்நானகன், ஒவ்வொருவரும் ஆவிக்குரிய யோவான் ஸ்நானகன். நாம் தேவ ராஜ்யத்தை இந்த பூமியில ஸ்தாபிப்பதற்கு மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபமாக இருக்கிறது. யோவான் ஸ்நானகன் சொன்னான், இயேசு கிறிஸ்து சொன்னார், மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபமாக இருக்கிறது. நாம் சொல்லுகிறோமா, மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபமாக இருக்கிறது, இதுவே வழி, இந்த வழியில பிரவேசிங்கள், நடவுங்கள், சமாதானத்தை தருகிற தேவன் நம்மளை சமாதானத்தோடு நடத்துவார். நாம் எத்தனை பேர்த்துக்கு சொல்லியிருக்கிறோம்? ஆண்டவர் இந்த வசனத்தின் மூலம் உங்களோடும் என்னோடும் பேசி கொண்டிருக்கிறார். நாம் முழுவதுமாக ஆண்டோட வார்த்தைக்கு சத்தத்துக்கு நாம் செவி கொடுப்போம் என்றால் நாம் நம்மளை எடுத்து ஆண்டவர் நடத்துகிற விதமே வித்தியாசமாக இருக்கும். நாம் இவ்வேளையில் இந்த தியானத்தோடு நாம் ஜெபம் செய்வோம். அல்லேலூயா. நன்றி தகப்பனே, நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்க கர்த்தாவே. அப்பா, இந்த வேத வசனத்தின் மூலம் ஆண்டவரே நீர் எங்களோடு இடைப்பட்டு கொண்டிருக்கிறீர், பேசி கொண்டிருக்கிறீர். நன்றி அப்பா, நன்றி அப்பா. ஆண்டவரே அப்பா, உம்முடைய சுவிசேஷத்தை ஆண்டவரே அநேகருக்கு நாங்கள் சொல்ல வேண்டும். ஆண்டவரே உம்முடைய அன்பை அநேகருக்கு அறிந்து கொள்ள வேண்டும். காற்று புகாத இடங்களிலும் உம்முடைய திருவசனம் செல்ல வேண்டும் ஆண்டவரே. குக் கிராமங்கள், மலை ஜாதியினர், காட்டுவாசிங்க, இன்னும் அறியப்படாத இடங்களில் உம்முடைய நாமம் அறிவிக்கப்பட வேண்டும் ஆண்டவரே. சத்தியம் எல்லா இடத்துலையும் விதைக்கப்பட வேண்டும் ஆண்டவரே. அப்பா, அறுவடை மிகுதி, வேலையாட்களோ கொஞ்சம், வேலையாட்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லியிருக்கிற ஆண்டவரே. அப்பா வேலையில அப்பா அவர்களுக்காக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா எல்லா இடத்துலையும் சுவிசேஷம் பரவட்டும் ஆண்டவரே. அப்பா ஸ்தோத்திரக்கு உலகெங்கிலும் உலகெங்கிலும் நாடுகளின் எல்லா மூலைகளிலும் அப்பா சத்தியம் விதைக்கப்பட வேண்டும் ஆண்டவரே. சத்தியம் விதைக்கப்பட வேண்டும் ஆண்டவரே. அப்பா ஸ்தோத்திரக்கத்தை அப்பொழுது முடிவு வரும் என்று சொல்லி ஆண்டவரே, நாங்களும் ஆயத்தமுள்ளலாக அநேகரை ஆயத்தப்படுத்த ஆண்டவரே ஆவியானவரே எங்களுக்குள்ளே அப்பா அந்த உற்சாகத்தின் ஆவினாலே நிரப்புவதற்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நீர் எனக்காக எங்களுக்காக மரித்தீரே ஆண்டவரே. நாங்கள் உமக்காக என்ன செய்தோம் ஆண்டவரே. அப்பா உம்முடைய அன்பு நெருக்கி ஏவுதல்னாலே அப்பா நாங்கள் பெற்ற சந்தோஷ அனுபவத்தை அப்பா, அந்த ரட்சிப்பின் சந்தோஷத்தை, அந்த சமாதானத்தை ஆண்டவரே, உலகம் கொடுக்க முடியாத சமாதானம், மெய் சமாதானம் உம்மண்டையில் வந்தால் மாத்திரமே கிடைக்கும் ஆண்டவரே. அப்பா தேவனை அறியாத பிள்ளைகள் இன்னும் வெறுமையில இருக்கிறாங்க, இன்னும் வெறுமையில இருக்கிறாங்க. அவங்களுக்கு நிம்மதி இல்லை, அவங்களுக்கு முழுமையான சமாதானம் இல்லாமல் அங்கலாய்க்கிறார்கள், தவிக்கிறார்கள் ஆண்டவரே.
அப்பா அவர்களுக்கெல்லாம் ஆண்டவரே அப்பா அந்த சத்திய வசனம் ஆண்டவரே பேசட்டும் ஆண்டவரே. அப்பா பாடல்கள் மூலம் தேற்றுவீர் ஆண்டவரே, வசனத்தின் மூலம் தேற்றுவீர் ஆண்டவரே, அப்பா சொல்லக்கூடிய பிரசங்கத்தின் மூலமாக தேற்றுவீர் ஆண்டவரே. அப்பா எங்களை தேற்றி ஆற்றி தேற்றி அரவணைத்த தேவன் ஆண்டவரே ஒவ்வொரு நீங்கள் எழுப்புவதற்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. சுவிசேஷம் எல்லாம் உலகெங்கிலும் பிரசவிக்கும் போது பிரசங்கிக்கும் போது அப்பொழுது முடிவு வரும் என்று சொல்லி ஆண்டவரே. அப்பா ஆண்டவரே மணவாளன் நீ வரும்போது மணவாட்டியாகிய நாங்கள் எப்போதும் ஆயத்தமுள்ளவர்களாக புத்தியுள்ள கன்னிகள் போல எங்களுக்குள்ள அபிஷேகத்தின் வல்லமை ஒருபோது குறைந்து விடாதபடி ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே உம்முடைய வருகை எதிர்நோக்கி காத்திருக்க பிள்ளைகளாக உம்முடைய ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே தேவ ராஜ்யத்தை இந்த பூமியிலே ஸ்தாபிப்பதற்கு அதற்கான அடுத்த காரியங்களை நாங்கள் செயல்படுத்தும்படியாக முதலாவது தேவன் ராஜ்யத்தையும் அவருடைய நீதியும் தேடுங்கள், இவைகளோடு கூட கொடுக்கப்படும் என்ற வசனப்படியாக நாங்கள் உலக சிந்தைகளை விட்டுவிட்டு, உலக கவலைகளை விட்டுவிட்டு, குடும்ப கவலைகளை விட்டுவிட்டு, அப்பா சுயநல கிறிஸ்தவர்களாக இருக்கிறதை விட்டுவிட்டு தேவ ராஜ்யத்தை இந்த பூமியில ஸ்தாபிப்பதற்கு அடுத்த காரியங்களை செய்யும்படியாக எங்களே முழுவதுமாக தாழ்த்துகிறோம், அர்ப்பணிக்கிறோம், ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. இதை செய்யும்போது எல்லாத்தையும் பார்த்துக்கொள்வீர் ஆண்டவரே. நாங்கள் எதற்கு கவலைப்படணும் அவசியம் இல்லை ஆண்டவரே. ஆமேன் ஆண்டவரே. அப்படியே செய்யப்பட கிருபைக்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. வேலை கூட ஆண்டவரே இந்த நவம்பர் மாதம் 27ஆம் தேதி 2024ஆம் வருஷத்தை காணும்படியாக எங்களுக்கு ஜீவன், சுகம், பலன், ஆரோக்கியத்தை தந்து நடத்தி வர கிருபைக்காய் ஸ்தோத்திரம் ஐயா. நன்றி அப்பா. ஆண்டவரே இந்த வசனத்தை ஆண்டவரே இன்ன நாளை தியானிக்க எங்களுக்கு தந்தீர் ஆண்டவரே. அப்பா நாங்கள் வேலை செய்கிற இடத்துல அப்பா எங்களை உறவுகள் மத்தியில் எங்களோட தெரிந்தவங்க தெரியாதவங்க அறிமுகம் உள்ளவங்க அறிமுகம் இல்லாதவர்கள் எல்லாட்டையும் உம்முடைய அன்பை எடுத்து சொல்ல ஒரு நாளைக்கு ஒருத்தட்டையாவது உம்முடைய அன்பை சொல்ல வேண்டும் என்று நாங்கள் அந்த வாஞ்சையோடு விருப்பத்தோடு ஆண்டவரே நாங்கள் ஒரு ஸ்டெப் எடுத்து செய்யும்போது ஆவியானவரே எங்களை நீர் அற்புதமாய் நடத்துகிற தேவனாய் இருக்கிற ஆண்டவரே. நாங்கள் ஆண்டவரே வெறுங்கையோடு உம்முடைய சமூகத்துக்கு வந்துவிடக்கூடாது ஆண்டவரே. நாங்கள் ஆண்டவரே ஒரு அப்பா அட்லீஸ்ட் ஒரு 10 ஆத்மாவையாவது ரட்சிப்புகளை நடத்தி ஆண்டவரே உம்முடைய வருகையின் போது உம்மோடு எதிர்கொள்ளப்படும் பாத்திரமாக எங்கள் ஒவ்வொருவரும் நீர் அப்படியே ஆசீர்வதித்து நடத்த முடியாது ஜெபிக்கிறோம். இந்த வீடியோவை கேட்டுக்கொண்டிருக்க பார்த்து கொண்டிருக்க ஒவ்வொருவரோடும் ஆண்டவரே இந்த அபிஷேகத்தை நான் நிரப்புங்க ஆண்டவரே. ஒவ்வொருக்குள்ளும் ஒரு உற்சாகத்தின் ஆவியை தாரும் ஆண்டவரே, நிரப்புங்கப்பா ஆண்டவரே. அவர்களால் முடிகிற ஆண்டவரே முடிந்த அளவுக்கு ஆண்டவருக்காக அநேக உடைய அன்பை எடுத்து சொல்ல அவர்கள் உள்ளத்திலே நீர் ஏவுதலை தருகிறதுக்காக நன்றி செலுத்துகிறோம். நீர் அப்படியே செய்கிறதுக்காய் ஸ்தோத்திரம். ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க. இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரம் மறவாதே. ஆமேன், ஆமேன். Praise the Lord. Thank you Jesus.